மன்மோகன் சிங் மற்றும் மோடி ஆட்சி காலகட்டங்களில் தமிழ்நாட்டு மக்களுக்கு இந்திய நாட்டிற்கும் என்ன நன்மை விளைந்திருக்கிறது என்று நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் கேள்வி எழுப்பியுள்ளார். சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி நாம் தமிழர் கட்சி வேட்பாளரை ஆதரித்து அவர் மேலவீதியில் பரப்புரை மேற்கொண்ட அவர் இதனை தெரிவித்தார்.
மீனவர்கள், மாணவர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள் எல்லாம் வீதியில் இறங்கி போராடுகிறார்கள். ஆனால் நாங்கள் நல்லாட்சி கொடுத்து கொண்டு இருக்கிறோம் என்று ஆட்சியாளர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இவ்வளவு பிரச்சனைகளையும் திணித்தது யார்? மக்கள் போராடுகிறார்கள் என்றால் பொழுது போகாமல் போராடுகிறார்களா? அந்த போராட்டத்தை அவர்கள் மீது திணித்தவர்கள் யார்? இந்த ஆட்சியாளர்கள் தான். காங்கிரஸ் பிஜேபிக்கு தெரியாமல் இந்த அணு உலை, இந்த ஸ்டெர்லைட் எல்லாம் இங்கே வந்துட்டதா? இந்த அணு உலை ஸ்டெர்லைட் திமுக அதிமுகவுக்கு தெரியாமல் இந்த பூமியில் நடப்பட்டு விட்டதா? எதை பற்றி இவர்கள் கவலைப்பட்டிருக்கிறார்கள்? முதல்ல இந்த ஆட்சியாளர்கள்ட்ட கேட்போம். காங்கிரஸ் பிஜேபி கிட்ட விதை இருக்கா? உங்க நாட்டில் விதை, நெல் விதை இருக்கா? கத்திரி விதை, தக்காளி விதை இருக்கா? பாரம்பரியமாக இங்க நாங்கள் செய்து வந்த வேளாண்மைக்கான விதைகளை வைத்திருக்கிறீர்களா? இல்லை, இல்லை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.